ஏக் ஒரு ஒரு இருந்தார் அவர் என்ன பண்ணாரு அவர்கிட்ட வந்து சொன்னாங்க சார் நாங்க வந்து ஊர்ல இருக்கக்கூடிய புனித நதிகள் நீராட போறோம் புனித நதிகள் போய் நீராட போறோம் நீங்களும் அவர் சொன்னார் என்னால வர முடியாதுப்பா என்னுடைய எடுத்துட்டு போங்கப்பான்னு ஒரு பாவக்காயை கொடுத்து விட்டார் அவங்களும் என்ன பண்ணாங்க எல்லா புனித நதிகளையும் போய் அந்த பாவக்காயை முக்கிட்டு வந்தாங்க கங்கை யமுனை காவேரி எல்லாத்துலயும் அந்த பாவக்காயை முக்கிட்டு வந்தாங்க இப்ப ஏக்நாத்ல வந்து கொடுத்தாங்க குருவே நாங்க எல்லா நதிகளுக்கும் போனோம் எல்லாத்தையும் இந்த முக்கி எடுத்துட்டு ஏக்நாத் என்ன பண்ணாரு அந்த பாவக்காய வெட்டி பீஸ் பீஸ் ஆக்கி அவங்களுக்கு கொடுத்தாரு சாப்பிடுங்க பாண்ட எல்லாம் கசக்குதுங்க என்ன சார் கசக்குதுங்க குருவே கசக்குது குருவே இப்ப சொன்னாரு எல்லா புனித நதிக்கும் நீராடிடுச்சு இல்ல அப்படின்னா அது கசப்பு போயிருக்கும் அது எப்படிங்க பாவக்காவோட கசப்பு போகும் சொன்னாரு பாவக்காய் தன் குணத்தை மாற்றிக்கொள்ளாத வரை எந்த புனித நதியில் நீராடியும் பிரயோஜனம்